எனக்கு தெரியாதுலாம்.
பாத்தா பெரிய வந்தீங்க
என்ன என்ன பண்ண சொல்ற? எனக்கு தெரியாதுலாம்.
பாத்தீங்களா?
அத கேறாரு என்ன?
சரி போயிட்டு
ஏன் வேலை சொல்றீங்க? இருக்கிறதெல்லாம் மனுஷன் தெரியலையா?
பாத்தீங்களா? மனசு தளபதியாரு என்ன சொல்றீங்க? நீங்க சொல்ல வார்த்தை ஒன்றுமே புரியவில்லையே.
வரவெல்லாம் இதான் சொல்லுங்க. யாருக்கு தான் நான் சொல்லுவேன்?
புரியும்படி எனக்கு எனக்கு புரியுங்க.
அவன்
அது உங்களுக்கு தானே தெரியும்.
செல்லம் வானம் முழுக்கப்பட்ட தவறு தண்ணீர் ஏட்டியில மாணவர்கள் வார்த்தைக்கு.
அதெல்லாம் கொடுப்பாங்க. முடிஞ்சாதான் அது.
என்னை எங்க கூப்பிடுறீங்க?
யாருக்கு அது? நான் என்னத்த போய் சொல்றேன்? எவங்கிறான் நான் சொல்றதுக்கு?
ஹலோ செல்லம், ஹாய் ஹாய்,
எங்க காணோம்?
வாடி.
என்னை எங்க கூ
ஒரு ஏக்கர் அண்டை வெட்டணுமா வாரியா?
எனக்கு அண்டவத்தை தெரியாதுங்களே.
இப்போ நான் அதுக்கு லோல் போட்டுங்கிறேன்.
வேற வேற
அதுக்காடி எப்படின்னா குமிழ் தள்ளலான்னு தான்.
என்ன கூப்பிட போறா தெரியல.
தெரியல, புரியல. செல்லம் ராஜாத்தி மரகதம் உன்னை தாண்டி பாப்பா.
என்ன
இதாங்கிறான் ஒருத்தன்.
நான் என்னதான் இப்ப பேசிக்கிறேன் சொல்லு நீங்க செல்லம்.
சொல்றது
என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, இவ கபில பூந்துட்டாடா நெஞ்சில. என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, இவ கபில பூந்துட்டாடா நெஞ்சில. உன்னாட்டத்தான் நானு வந்து கெஞ்சல, இப்ப மாட்டிக்கின்னு தவிக்கிறண்டி லவ்வுல.
தெரியுமா? காட்டியா?
தக்காளி பழமா புழிஞ்சிட்ட என்ன, மனச மீறாட்டம் ஆஞ்சிட்ட பொண்ணு. தக்காளி பழமா புழிஞ்சிட்ட என்ன, மனச மீனாட்டம் ஆஞ்சிட்ட பொண்ணு. குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும்.
குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும்.
குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும். கண்ணை மூடி திறந்து பார்த்தா ஜீபும் பார்க்கான். என் மைமா என் மைமா இந்த மாம உனக்கு தான்.
மைமா என் மைமா இந்த மாம உனக்கு தாமா.
என் மைமா மைமா மைமா.
மைமா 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 இந்த மாமனை நம்பி நீ வாமா.
என்ன நான் அங்க லோல் போட்டுக்கிறேன், நீ அங்க லோல் போட்டுக்கிற. போடாவா அம்மா.
சுந்தரான கிராமம் தானே.
இந்த அவன் சொல்ல என்ன தெரியாது எனக்கு.
செல்லம். ஏய்,
எந்த வேலை இந்த வேலையை எனக்கு தெரியும்.
நான் என்ன இங்க லோல் போட்டுங்க, நீ அங்க லோல் போட்டுங்கிற.
நான் வர மாட்டேன், போடா.
ஐய் பட வரமாட்டேன் பட. எங்கடி போடா நீங்கிற? ஏய், உங்க அம்மால குமுறி போடுவேன். இப்ப நான் என்ன வச்சு உனக்கு குத்துங்கிற வேணா வேணா நீங்கிற. செல்லம், மனது வைத்தால் மார்குண்டு சொல்வார்கள். நீ மனது வைத்தால் மட்டுமே இந்த நாட்டுக்கு ராணி நீ, இந்த நாட்டுக்கு ராஜா நாண்டி பாப்பா.
டேய், நீ காண்பது பகல் கனவு, ஒரு பொழுது படுக்க போவது கிடையாது. வந்தவரை பார்த்துட்டு போற விடக்கூடாது. அதே சமயத்தில்
போக வேண்டுமா? நானா ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு போச்சு உங்க அம்மா சுட்ட வடையில. ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு போச்சு உங்க அம்மா சுட்ட வடையில. குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும்.
குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும்.
குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும். கண்ணை மூடி திறந்து பார்த்தா ஜீபூம்பா காணும். என் மைமா, என் மைமா, இந்த மாம உனக்கு தான்.
மைமா ஏ மைமா மாம உனக்கு தாமா.
என் மைமா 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 மைமா, இந்த மாமன நம்பினி வாமா.
மைமா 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 நம்பி ஏ மைமா பேரு தாண்ட அஞ்சல அவ கபில போந்துட்டாடா நெஞ்சில.
ஏய், கடைசி நான் எச்சரிக்கிறேன். கட்டெழுத்து முத்த தர முடியுமா முடியாதா? அது எப்படிதான் எழுதுறாங்க தெரியல. இவங்கெல்லாம் வரட்டும், நான் உள்ள போகணும். ஏய், இங்க வா. அந்த வண்டி அந்த வண்டி நவுத்து வந்தான்னு தெரிஞ்சு போவோம். கண்ணா, நீ வந்துட்டியா? நான் உள்ள போகணுமா?
போடா. உணவை தேடுறாங்க வந்திருக்கிறேன். சொல்ல வார்த்தை புரியவில்லையா? அந்த நீதிமன்றத்தில் எப்பொழுது உங்களை பார்த்தேனோ அப்பொழுது என்னுடைய மனதை உங்களோட பறி கொடுத்துட்டேங்க.
எழுதுங்கள் என் கல்லறையில் இவள் இரக்கமில்லாதவள் என்று. பாடுங்கள் என் கல்லறையில் இங்கு வந்து இவன் லூசி என்று. கண்கள் தீட்டும் காதல் என்பது அது கண்ணீரை வரவழைப்பது. பெண்கள் காட்டும் அன்பு என்பது எம்மை பித்தராக்கி அலைய வைப்பது. யாருக்காக, யாருக்காக?
எல்லாம் இங்க வந்து இருக்காங்க. போட உள்ள.
அரை மணி நேரமா நான் லோல் போட்டுங்கிறவன் வந்து இந்த காட்டு பூனை வந்து அஞ்சு நிமிஷம் கூட ஆகல. இவன் அடியா?
ஆமாட்டா,
இவனா இவனா வேணும்?
ஆமாட்டா, போடா.
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைப்பது இன்று நரகமாக மாறிவிட்டது. எழுதுங்கள் என் கல்லறையில் இவள் இரக்கமில்லாதவள் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் இங்கு வந்து இவன் பைத்தியக்காரன் என்று. <laughs> என்னடி பாக்குற? மலரைத்தானே நான் பறித்தது, கைமுள்ளின் மீது ஏன் விழுந்தது? உறவைத்தானே நான் நினைத்தது, இன்று பிரிவின் வந்து ஏன் அழைத்தது? காதலா வா வா சாதலே பாடா பாடா, எங்கடா போடா நீங்கிற?
நான் வரமாட்டேன் போடா.
என்னடி டேய், கடைசி வரை எச்சரிக்கிறேன். ஆமா, உனக்கு கேக்குறேன், இவன் லோடு வலிப்பானா? செல்லம் அப்படியே ஜிகிடி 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 முறிகாட்சி போடுவாண்டி.
எந்த கம்னாடி
என்ன
டேய் போடா.
வானத்திலே வெள்ளை நிலா பாரடி, அது போல உந்தன் மாமா மனசு தானடி. வானத்திலே வெள்ளை நிலா பாரடி, அது போல உந்தன் மாமா மனசு தானடி. என்ன வெறுக்காதடி மனசு தாங்காதடி, என்ன வெறுக்காதடி மனசு தாங்காதடி. உனக்காக உயிர் வாயும் ஜீவன் நானடி, உன்னை போல பெண்ணு இங்கு யாரடி? உன் அன்புக்காக ஏங்கும் இந்த மாமண்டி. ஆ, நாங்க பேஷன் ஷோ நடத்திங்கிற அப்படி இப்படி காய்ச்சிங்கிறான். ஏய், பேஷன் ஷோ நடத்துங்கிறான். மாமான்னு சொல்லுங்க மலை படால்னு மனசு இறங்கிடு எனக்கு சொல்ல. காதல் என்னும் கடலில் விழுந்து தவிக்கிறேன், நீ வீசும் மழையில் மாட்டி நானும் முழிக்கிறேன். ஆ, அதேதான். காதல் என்னும் கடலில் விழுந்து தவிக்கிறேன், நீ வீசும் மழையில் மாட்டி நானும் முழிக்கிறேன். என்ன வெறுக்காதடி மனசு தாங்காதடி, என்ன வெறுக்காதடி மனசு தாங்காதடி. உனக்காக உயிர் வாயும் மாமன் நானடி, உன்னை போல லோ பருங்கே யாரடி.
ஏந்திர.